அனைவருக்கும் வணக்கம். இது நல்லபடியாக இந்த கூட்டத்தை பண்ணியிருக்கீங்க. நான் ஒரு ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, மோடி வந்ததுக்கு பிறகு முதல் முதல் தடவையாக தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. இல்லை, இது மூணாவது தடவை. மோடி வந்ததுக்கு அப்புறம் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறது இது மூணாவது தடவை. முதல் தடவை கொண்டு வரும்போது ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சு பதினாறில் கொண்டு வந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்தாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறதுக்காக. இப்போ எகெயின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எலெக்ஷன் கமிஷன் திருப்பி கொண்டு வந்தாங்க. இதில் இதுக்கு ஒரு உள்நோக்கம் உண்டு. இது நீங்கள் வெளியிருந்து பார்க்குறத விட உள்ளேருந்து பார்க்கணும். ஏன் இதை கொண்டு வந்திருக்காங்க? அதுக்கு முன்னால் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே இறந்த சாம்ராஜ்யம் ஜெர்மனி, ஹிட்லர். ஹிட்லருக்கு ஒரு ஒரு அமைச்சர் உண்டு, கோயபல்ஸ்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் பொய்யை பற்றி ஒரு தியரி, அவங்க தியரி என்னன்னா, ஒரு பொய்யை எப்படி உண்மையாக்குறது. அதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்து அதை ப மக்கள் உண்மைன்னு நம்பணும். அதான் அவங்க ஆட்சி முறை. ஹிட்லர் சாம்ராஜ்யத்தில் ஆட்சி முறை என்னென்னா, அவங்க பொய்யில தான் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாமே பொய். ஆனால் மக்கள் அதை உண்மையாக நம்பணும். அதுக்கு என்ன தியரின்னா, ரெண்டு தியரி. பொய் வந்து பெரிய பொய்யா இருக்கணும், சின்ன பொய் சொல்லக்கூடாது. It may it must be a big lie. ரெண்டாவது, திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கணும். திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கணும். இது ரெண்டும் பண்ணும்போது பொய் சில நாளுக்குள்ள உண்மையாயிரும், மக்களும் உண்மையில நம்பிடுவாங்க. இந்த பிலாசபியில தான் ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சி நடந்தது. அதே பிலாசபி தான் ஆர்எஸ்எஸ் பண்ணிட்டு இருக்குது. எனக்கு ஆர்எஸ்எஸ் ரொம்ப நாளாகவே தெரியும். நான் ஏன் வடநாட்டில் வடநாட்டில் படிப்பு வச்சவன், ஆர்எஸ்எஸ் பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே இறக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் அது. நூறு வருஷம் ஆகப்போகுது. இதுவும் ஒரு பெரிய பொய்யை எப்போ கிளப்பி விட்டுருக்காங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறது ஒரு மாபெரும் பொய். ஏன் இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன், இது ஒரு காரணம் உண்டு. ஏன் பொய்ன்னு சொல்கிறேன்? பொய்ன்னு சொல்ல காரணம் என்னென்னா, இந்தியாவில் பேசிக்காக பேசிக் கான்ஸ்டிடியூஷன் சிஸ்டத்துக்குள்ளே இந்த சிஸ்டத்தை கொண்டு வர முடியாது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா அது வந்து ஒரு பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் தான் கொண்டு வர முடியும். அப்புறம் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் தான் கொண்டு வர முடியும். இந்தியாவில் ரெண்டும் கிடையாது. இந்தியா வந்து parliamentary system of government, federal structure of constitution. Unitary இல்லை, யூனிட்ரி இல்லை, பிரசிடென்ஷியலும் கிடையாது. அப்போ என்னென்னா, India is a union of states.
அதாவது மாநிலங்கள் சார்ந்த ஒரு கூட்டரசை தவிர இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது. அதனால் practically it is not possible. ரெண்டாவது, நீங்கள் கேள்விப்பட்டீங்க கேசவ பானந்த் கேஸில் basic structure of the constitution ஒரு ஜட்மெண்ட் வந்தது, ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் வந்தது. அந்த basic structure of the constitution இருக்கும்போது பார்லிமெண்ட்டுக்கு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆல்டர் பண்ண அதிகாரம் கிடையாது. அதாவது பதிமூணு ஜட்ஜஸ் உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ இவன் ஆல்டர் பண்ண வேணா இன்னும் பதினஞ்சு ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ் உட்காந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். இது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர். அதாவது central government, federal government, union government, parliament ஒரு structure. State government, state assembly, state system second structure கான்ஸ்டிடியூஷனில் கான்ஸ்டிடியூஷனில் இருக்குது. இப்போ மூணாவது structure seventy third seventy fourth amendment வந்ததுக்கப்புறம் இப்போ மூணாவது ஒரு structure Panchayat Raj, urban local bodies. மூணு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த ரெண்டையுமே இந்த மூணையுமே சேர்த்து ஒரே எலெக்ஷன் பண்ணணுமானா goes against the basic structure of the constitution. அதை அமெண்ட் பண்ணுறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது, பீரியட். அந்த பெரிய அதை வாங்கணுமானா எகெயின் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பதினஞ்சு ஜட்ஜை உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா தான் கொண்டு வர முடியும். அதனால் அது வந்து இது ஒரு மாபெரும் பொய். ரெண்டாவது என்னென்னா, இது வந்து இவங்க இவங்க ஸ்கீமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு, இது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கிடையாது, ஒன் நேஷன் டூ எலெக்ஷன். அதாவது பார்லிமெண்ட் அசம்பிளியும் சொன்ன சேர்ந்து நடக்குமா, அப்புறம் நூறு நாள் கழித்து பஞ்சாயத்துக்கு நடக்குமா. ரெண்டு எலெக்ஷன் தானே. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா ஒரே நாளில் எல்லாருக்கும் ஓட்டு போடணும், மூணு ஓட்டு போடணும், மூணு பெட்டி இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் தனியாட்டா, அப்புறம் பஞ்சாயத்துக்கு நூறு நூறு நாள் கழிச்சு, அதாவது மூணு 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 மூன்றரை மாதம் கழிச்சு செப்பரேட்டாக கம்ப்ளீட்டாக ரீஅசம்பிள் பண்ண வேண்டியிருக்கும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கிடையாது. இப்போ ஒன் நேஷன் த்ரீ எலெக்ஷன் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒன் நேஷன் டூ எலெக்ஷன். இது வந்து ப்ராக்டிக்கலி வந்து நடக்க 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 முடியாத ஒரு காரியம். ஏன்னா பஞ்சாயத் ராஜ் வந்து கம்ப்ளீட்லி அதுக்கு ஒரு சிஸ்டமே செப்பரேட்டாக இருக்குது. Article seventy third seventy four அமெண்ட்மெண்ட்டில் அதை பற்றி டாக்டர் ப்ரொஃபஸர் பழனித்துரை தெளிவாக பேசுவார். நம்ம இதை பற்றி வருவோம், பார்லிமெண்ட் அசம்பிளி பற்றி வருவோம். இவங்க என்ன இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ரெண்டுமே சேர்த்து பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ப்ராக்டிக்கலில் என்ன நடக்குது? ப்ராக்டிக்கலுக்கு வருவோம். ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனை நடத்துறதுக்கு இவங்களுக்கு எண்பது நாள் ஆச்சுது, eighty days. Two thousand twenty four எலெக்ஷனில் எண்பது நாள் எடுத்தது நோட்டிஃபை பண்ணி பண்ணுறதுக்குள்ளே. எண்பது நாள்னால் மூ கிட்டத்தட்ட மூணு மாதம். ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்துறதுக்கே இவங்க மூணு மாதம் எட்டு எண்பது நாள் ஆகுதுன்னா, அதே டைமில் அசம்பிளி எலெக்ஷன் நடத்துனாங்கன்னா எத்தனை நாள் ஆகும்?
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது முட்டாத்தனத்துக்கு ஒரு லிமிட் கிடையாது. இப்போ கூட இந்த மூணு எலெக்ஷனும் சேர்ந்து பண்ண வேண்டியதாகும். ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, அந்த மூணு கூட அவனால சேர்த்து பண்ண முடியல, தனித்தனியாக பண்ணுறாங்க. மகாராஷ்டிராக்கு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ ப்ராக்டிக்கலி நீங்கள் பார்க்கும்போது இந்த one nation two election, one nation one election தான் விடுங்க, அது இல்லை, கான்செப்டே இல்லை, இந்த ரிப்போர்ட்லேயும் இல்லை. இது ஒன் நேஷன் டூ எலெக்ஷன். ஏன்னா நூறு நாள் கழித்து பஞ்சாயத்து எலெக்ஷன் பண்ணும்போது பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு எண்பது நாள் எடுக்கணுமே குறைஞ்சது. அப்போது ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டேஸ், அதாவது ஆறு மாதம் நீங்கள் வந்து எலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கண்டினியூஸாக எலெக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம்னு ஒன்றும் புரியலை. ரெண்டாவது, நான் ஏன் இது பண்ணுறதுக்கு காரணம் என்ன சொல்கிறேன், அதான் நான் முக்கியமான என்ன நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அதுக்கு முன்னாலே நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், பல இதுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ஏதோ ஒரு ஸ்டடி பண்ணோம். பண்ணி ரெண்டு ரிப்போர்ட் நான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு ரிப்போர்ட்டில் நான் இருந்தேன். ஒரு ரிப்போர்ட்டு ஓட் ஃபார் டெமோக்ரஸின்னு ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்தோம் ஜூலையில். ஏன்னா இவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஊடகங்களை கண்ட்ரோலில் வச்சிருந்தாலே ஊடகங்கள் இது வரதில்லை. அதில் நாங்கள் கிளியராக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு election fraud, stolen election, people's mandate has been stolen. நாலா நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு திருடியிருக்காங்க. நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு திருடியிருக்காங்க. பதினஞ்சு ஸ்டேட்டில் நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எழுபத்தி ஒன்பது கான்ஸ்டிடுவன்சியை திருடியிருக்காங்க. Seventy nine constituency. இன்றைக்கி அந்த திருடாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் வெளியே போயிருக்கும், பக்கத்துலேயே வந்திருக்காது. அது பண்ணது அது எப்படி பண்ணாங்கிறது டீட்டெயிலாக சொல்லி இப்போ டைம் இல்லை. செப்பரேட்டாக நீங்கள் செமினார் பண்ணீங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி இது யாரும் கேட்சப் பண்ணலை. இதில் ஏன்னா one nation one election publicity பண்ணதுனால எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க. உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஒரு ஃப்ராட் எலெக்ஷன், ஸ்டோலன் எலெக்ஷன். நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட் பேஜ் ரிப்போர்ட் கொண்டு வந்து எவ்வளோ எல்லா கான்ஸ்டிடியூஷன் அனலைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த பேசிஸில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணோம். ஜூலை பத்தொன்பதாம் தேதி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணோம். இதுவரை ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பதில் கூட கிடையாது. நான் உங்கள்கிட்ட கேட்டோம், இவ்வளோ வித்தியாசம் இருக்குப்பா, இந்த ஸ்டேட்டில் இவ்வளோ இருக்குது, இந்த ஸ்டேட்டில் இவ்வளோ இருக்குது, இந்த ஸ்டேட்டில் இவ்வளோ இருக்குது, ஏன் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது?
அதாவது உங்களுக்கு தான் தெரியும், முதல்ல அவங்க சரியாக அனௌன்ஸ் பண்ணலை, நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்கல. அப்புறம் நாங்கள் அதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி நான் கிளியராக நம்பர்ஸ் தான் கொடுத்தோம். ஒரிசாவில் வித்தியாசம் என்னென்னா, அவங்க ஒரிஜினல் ப்ரொவிஷனல் ஃபிகரும் ஃபைனல் ஃபிகருக்கும் ஒரிசாவில் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வித்தியாசம், ஆந்திர பிரதேசில் டுவெல் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வித்தியாசம், மகாராஷ்டிராவில் எட்டு பர்சன்ட், மற்ற பல ஸ்டேட்டில், தமிழ்நாட்டில் கூட இந்த ஸ்டேட்டில் எல்லாமே சீட் திருடினாங்க. தமிழ்நாட்டில் சீட் திருட முடியலை. தமிழ்நாட்டில் எவ்வளோ வேரியேஷனுங்கிறத சொல்கிறோம் உங்களுக்கு, seven point five three percent seven point five three percent. இதுக்கு அசம்ஷன் என்னென்னா, அதாவது ஸ்பூரியஸ் இன்ஜெக்ஷன் ஆஃப் ஓட்ஸ். தமிழ்நாட்டை பற்றி ரிப்போர்ட் என்னென்னா, இது இவங்க சீட் வின் பண்ணுறதுக்காக பண்ணலை. ஏன்னா மக்கள் மத்தியில் கிளியராக மேண்டேட் கொடுத்தாங்க. அது பிஜேபிக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. அதாவது நாங்கள் வந்து பெரிய கட்சியாக வந்துட்டோம், நாங்கள் ரெண்டாவது பெரிய கட்சி, அடுத்த ரூலிங் கட்சி நாங்கள் தான் அப்படின்னு பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி seven point five three percent additional vote injection பண்ணியிருக்காங்க, பேக்கிங் பண்ணியிருக்காங்க. சீட்டு அடிஷ்னல் கிடைக்கல, ஆனால் அவங்க கிளைம் பண்ணுறாங்க நாங்கள் ரெண்டாவது பெரிய பார்ட்டி. இதே மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணி எங்கெங்கெல்லாம் சீட் திருட முடியுமோ இந்த ரிப்போர்ட் நாங்கள் வந்து ஜூலையில் வெளியே கொண்டு வந்தோம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஒரு ரிப்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஒரு இன்டர்நேஷ்னல் இண்டிபெண்ட் கமிட்டி நாங்கள் வச்சுருந்தோம். அது வந்து பல வேறு விஷயங்களை அனலைஸ் பண்ணி மொத்தமாக இது பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்து திருடப்பட்ட ஒரு எலெக்ஷன், மோஸ்ட் அன்ஃபேர் எலெக்ஷன். அவர் அதை கவர் அப் பண்ணுக்காக அந்த இது வெளியே வர ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் வெளியே வர ஆரம்பிக்கும் போது அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுறதுக்காக இந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்தாங்க. இந்த ரிப்போர்ட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேஜ் ரிப்போர்ட்டு ரிப்போர்ட் மூணு நாலு மாதத்துக்குள்ள ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாமே கமிட்டி பண்ண ரிப்போர்ட்டு கிடையாது, கோவிந்த் கமிட்டி பண்ண ரிப்போர்ட்டு கிடையாது. இது முந்தையே டைப் பண்ணி கொடுத்துட்டாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இது ப்ராக்டிக்கலே கிடையாது. வேணுமா வேண்டாமா அது வேற. அது முந்தி உள்ளவங்களாம் பேசினாங்க, மற்றவங்களாம் சொல்கிறாங்க இது தேவையில்லை. ஏன்னா இந்தியா வந்து மூணு மூணு வந்து சிஸ்டம் வந்து கிளியர் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அதுக்குள்ள ரோல் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுக்குள்ள ரோல் இருக்குது, பஞ்சாயத்து ராஜ் அதுக்குள்ள ரோல் இருக்குது, அதுக்குள்ள லீடர்ஷிப்பு வேறு, அதுக்குள்ள மக்கள் இஷ்யூஸ் வேறு, எந்த இஷ்யூஸில் ஓட்டு போடுறாங்க அது வேறு, எல்லாமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பஞ்சாயத்து ஓட்டு போடும்போது அவன் பிரைம் மினிஸ்டர் யாருன்னா பார்க்குறாங்க, சீஃப் மினிஸ்டர் யாருன்னா பார்க்குறாங்க, அதை பற்றி அவங்களுக்கு கிடையாது. அவங்க லோக்கல் ஏரியா பற்றி அந்த இஷ்யூ பற்றி தான் ஓட்டு போடுவாங்க. ரெண்டாவது என்னென்னா, எலெக்ஷனில் நம்பகத்தன்மை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. எலெக்ஷனுங்கிறதே ஒரு ஃப்ராடு மணி ஆயிடுச்சு.
அதாவது இவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் வந்திருக்கு. நேற்று தான் பஞ்சாப்லேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரு ஒரு பஞ்சாயத்தில் சர்பஞ்ச் சர்பஞ்சுக்கு ஏலம் போட்டு ரெண்டு கோடி விற்றுட்டாங்க. ரெண்டு கோடி கொடுத்தாச்சு, கொடுத்து சர்பஞ்ச் பார் பண்ணியாச்சு. ரெண்டு கோடி சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு கோடியாவது செலவு பண்ணுறது கிடைக்குது. ஏன் எலெக்ஷன் முடிய என்ன பிரயோஜனம்? ஸோ மக்கள் மத்தியில் எலெக்ஷனுங்கிறதுக்கு ஒரு கான்செப்டே இல்லை. ஏன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இப்போ இல்லை. இவிஎம்னு ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. மிஷினுக்குள்ளே என்ன நடக்குன்னு யாருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம என்னென்ன இந்த இதை பற்றி நீங்கள் இது டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த இஷ்யூ கொண்டு வந்திருக்காங்க. நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, மக்கள் அமைப்புகள் என்ன பண்ணணும்னா, நியாயமான எலெக்ஷன், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்காக ஃபைட் பண்ணணும். அதுக்கு கிளியர் அஜெண்டா இருக்குது. இவிஎம் தூக்கி குப்பையில தூக்கி போடணும். இவிஎம் இருக்கிறது வரை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்க முடியாது. நாங்கள் டாப் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. பேப்பர் பேலட்டுக்கு போய் தான் ஆகணும். பேப்பர் பேலட்டுக்கு போனால் தான் உலகத்தில் உள்ள எல்லா டெமோக்ரஸியுமே பேப்பர் பேலட்டுக்கு போயாச்சு. பேப்பர் பேலட்டுக்கு போகாமல் இருந்தால் நீங்கள் வந்து மெஷினுக்குள்ளே உள்ளே என்ன நடக்குது, யார் மேனுஃபே இந்த இவிஎம்ஐ மேனுஃபேக்சர் பண்ணுறா, அடானி பண்ணுறான்னு சொல்கிறாங்க, அம்பானி பண்ணுறான்னு சொல்கிறாங்க. உள்ள சாஃப்ட்வேர் யார் போடுறா யாருக்குமே தெரியாது. உள்ள சோர்ஸ் கோடு என்ன இருக்குது யாருக்குமே தெரியாது. நம்ம போட்டு போடுற ஓட்டு அது ரெஜிஸ்டர் ஆகிறதா தெரியாது, அது ரெக்கார்ட் ஆகுதா தெரியாது, அது கவுண்ட் ஆகுதா தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நீங்கள் கியூல நின்று பட்டனை அமைச்சிட்டு வரலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது யாருக்குமே தெரியாது. சென்டரில் உட்காந்து என்ன வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா, எல்லாமே ஹேக்கிங் ஆகுது, எல்லாமே ஹேக்கிங் ஆகுது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே பேங்க்ஸே ஹேக் ஆகுது ஹேக் ஆகுது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இதுக்கு கவுண்டர் என்னென்னா, நீங்கள் இதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காதுங்க. இது நடக்காத காரியம். இப்போ உள்ள பார்லிமெண்டோட மெஜாரிட்டிலையும் உங்களால் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரவே முடியாது. பல மூணு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். ஒரு அமெண்ட்மெண்ட்டில் வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டில், டூ தேர்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டில் ரெண்டு அமெண்ட்மெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டில் டூ தேர்ட் மெஜாரிட்டி கொண்டு வரணும். இவங்கள்ட்ட மொத்தம் டூ தேர்ட் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, இவங்கள்ட்ட இருக்கிறது இருநூற்றி தொண்ணூறு தான் இருக்குது. அப்புறம் வந்து more than fifty percent of state அது அப்ரூவல் கொடுக்கணும். More than fifty percent of state approval கொடுக்கணும். மூணு அமெண்ட்மெண்ட் இந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமே தவிர மற்றபடி பண்ண முடியாது. இது மக்களை ஏமாத்துறதுக்காக, திசை திருப்புறதுக்காக நீங்கள் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே அவன் வந்து உங்கள் பின்னால் பாக்கெட் அடித்து ஸ்டீல் பண்ணி ஏமாற்றி கள திருடி அவங்க பவரில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க பவர்லேருந்து இவங்களை இறக்கணும். There is only way. There must be regime change. அது இல்லாமல் இருந்தால் இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன இதை விட மோசமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இப்போ பாருங்களா, மைனாரிட்டி கவர்மெண்ட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் சர்வன்ஸும் ஆர்எஸ்எஸ் மெம்பர் ஆகலாம். மிந்தி மிந்தி மெம்பர் ஆகக்கூடாது, பேன். இந்த ஆர்எஸ் வந்து ஒரு பொலி பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன். இப்போ வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் சர்வன்ஸ் எல்லாமே ஆர்எஸ்எஸ் போயிட்டு வா, ஆர்எஸ்எஸ். இப்போ கவர்மெண்ட்டே தூக்கி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, தேர்தல் நியாயமாக நடக்கிறதுக்காக நம்ம வந்து மூமெண்ட் கொண்டு வந்து அந்த மூமெண்ட் இந்தியா முழுதுமே கொண்டு போய் நல்ல நேர்மையான தேர்தல் நடத்தா இவங்க பத்து நாள் கூட அரசாங்கத்தில் இருக்க முடியாது. They will be thrown out. ஆனால் இப்போ இவிஎம் அந்த சிஸ்டம் இருக்கிறதுனால, பணம் இருக்கிறதுனால எலெக்ஷனை இவங்க திருடி பவரில் இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம கவுண்டர் பண்ணுமே தவிர இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்து ஒன் நேஷனா ஒன்று ஒன் எலெக்ஷனா ரெண்டு எலெக்ஷனா அது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. இதுதான் இது எனக்கு அட்வைஸு. இது எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.